உங்களுக்கு அடிக்கடி அஜீரண பிரச்சனை ஏற்படுதா? அதாவது நீங்கள் என்ன உணவு சாப்பிட்டாலும் உங்களுடைய வயிறானது வந்து உப்புதல், உப்பி காணப்படுவது, வயிறு வீங்கின மாதிரி காணப்படுவது, இல்லை சாப்பிட்ட உணவு திரும்ப மேலே வரக்கூடிய ஒரு தன்மை, அதாவது புளித்து திகட்டக்கூடிய தன்மை, இல்லைன்னா அடிக்கடி வாய்வு தொல்லை, அங்கங்கே வாய்வு வந்து பிடிக்கக்கூடிய நிலை. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா சரி செய்யக்கூடிய ஒரு எளிய டிப்ஸ் நான் இப்போ சொல்கிறேன், கவனத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான பொருள் என்ன தெரியுங்களா? இப்போ மல்லி விதையை எடுத்துக்கோங்க. மல்லி விதையை எடுத்து நன்றாக அரைத்து கொள்ளுங்கள். அதில் ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் மல்லி பொடியை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜீரகத்தையும் தனியாக நீங்கள் அரைத்து கொள்ளுங்கள். அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஜீரக பொடியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஓமம் இருக்கு இல்லையா, அந்த ஓம விதையையும் நீங்கள் அரைத்து கொள்ளுங்கள். அதில் ஒரு இரண்டு டீஸ்பூன் ஓம பொடியை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது பிளாக் பெப்பர் இருக்கு இல்லையா, குருமிளகு, அதை நீங்கள் அரைத்து அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் குருமிளகு பொடியை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட சுக்கு பொடியை, அதாவது சுக்கை நீங்கள் நீங்கள் அரைத்து பொடியாக்குனீங்கனாலும் சரி, இல்லை சுக்கு பொடியை எடுத்து ஒரு அரை டீஸ்பூன் சுக்கு பொடியும் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது குருமிளகு பொடியும் சுக்கு பொடியும் அரை டீஸ்பூன், மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஓம பொடியாக இருக்கட்டும், ஜீரக பொடியாக இருக்கட்டும், மல்லி பொடி எல்லாமே பார்த்திங்கன்னா இரண்டு டீஸ்பூன். ஸோ இதை அத்தனையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு சின்ன டப்பாவில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு இந்த வாய்வு தொல்லை, அஜீரண பிரச்சனை, உடலில் பல தொந்தரவுகள் ஏற்படுதோ அப்போல்லாம் வந்து இந்த பொடியை ஒரு ரெண்டே ரெண்டு பிஞ்ச் மட்டும் எடுத்து உங்களுடைய வாயில் போட்டுக்கோங்க. அதாவது சப்பி சாப்பிடணும். நாக்கில் போட்டு அப்படியே மெதுவாக அந்த எச்சிலோடு மிக்ஸ் பண்ணி அப்படியே நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா போதும். ஒரு பத்து நிமிடத்தில் வாய்வு தொல்லை, அஜீரண பிரச்சனை, அதாவது உங்களுக்கு அங்கங்கே வலி இருந்ததுன்னா அது குறைகிற தன்மை, வாய்வு பிரிவதை கூட நீங்கள் பார்க்க முடியும். அதாவது உங்களுடைய ஜீரணம் வந்து வேகமாக நடப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த மிக்ஸ்டு பொடியை வந்து வெறும் வயிற்றில் சாப்பிடணும்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் ஏதாவது உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு அஜீரண பிரச்சனை ஏற்படும் போது மட்டும்தான் இதை நீங்கள் சாப்பிடணும், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.